கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் எனக்கு ஒளியாயிருப்பார். மீகா ஏழாம் அதிகாரம் எட்டாம் வசனம். என் பகைவனே, என்னை குறித்து களிப்படையாதே, ஏனெனில் நான் வீழ்ச்சி பெற்றாலும் எழுச்சி பெறுவேன். நான் இருளில் குடியிருந்தாலும் ஆண்டவர் எனக்கு ஒளியாயிருப்பார். பிரியமானவர்களே, இன்று நாம் வாழும் உலகில் நாம் விழுந்தால் நம்மை குறித்து மகிழ்ச்சி அடைவோர் ஏராளம். நம் குடும்பத்தில், சமூகத்தில், ஏன் நண்பர்கள் கூட இவ்வாறே உள்ளனர். இவன் நம்மை விட நல்ல நிலைக்கு வந்து விடுவானோ என்ற எண்ணத்தில் நம்மை தள்ளிவிட நினைக்கின்றனர். ஆனால் இறைவன் உங்கள் பகைவர் உங்களை குறித்து களிப்படைய விடமாட்டார். ஏனெனில் நாம் விழுந்து கிடந்தாலும் இறைவன் நம்மை எழுந்து நிற்கச் செய்வார். நாம் இருளிலே நடந்தாலும் இறைவன் நமக்கு ஒளியாயிருப்பார். நம்மை தள்ளிவிட நினைப்பவர்கள் மத்தியில் நம்மை தலைநிமிர்ந்து வாழச் செய்வார். வேதத்தில் யோசேப்பை சொந்த உடன் பிறந்த சகோதரர்களே, இவன் நம்மை ஆட்சி செய்வானோ, இவனை நாம் வணங்கி நிற்க வேண்டுமா என்ற எண்ணத்தில் அவனை அழிக்க நினைத்தனர். யோசேப்பு எவ்வளவு துன்பத்தின் மத்தியில் கடந்து சென்றாலும் இறைவன் அவரை கைவிடவில்லை. அவர் எவ்வளவு முறை விழுந்தாலும் இறைவன் அவரை தூக்கிவிட்டார். எகிப்திற்கே அவரை அதிகாரியாக்கினார். எத்தனையோ பேர் நம்மை அழிக்க நினைத்தாலும் நம்மை வாழ வைக்கும் தெய்வம் இயேசு மட்டுமே. அவர் தரும் விடுதலையே மெய்யான விடுதலை. அவரே நம் இருளை அகற்றி எல்லா வேளையிலும் நம்மை ஒளியின் பாதையிலே நடத்துவார். அன்பு இறைவா, எத்தனையோ பேர் எங்களுக்கு விரோதமாய் எழும்பினாலும் நீர் எங்களோடு இருப்பதற்காய் உமக்கு நன்றி. நாங்கள் ஒவ்வொரு முறை விழுந்தாலும் உமது பலத்தால் திரும்பவும் எழுந்து நிற்க எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.